Hi friends, welcome to RuthvikLifeOfTravel YouTube channel. இன்னைக்கு அந்த கடை தான் வனபத்ரகாளியம்மன் கோவில். எங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.
Hi friends, நாங்கள் தமிழ் நியூ இயர் அன்னைக்கு மேட்டுப்பாளையத்துக்கு பக்கத்தில் இருக்க வனபத்ரகாளியம்மன் கோவிலுக்கு போயிருந்தோம். மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் பவானி ஆற்றங்கரையின் ஓரத்தில் அன்னை வனபத்ரகாளியம்மன் திருக்கோயில் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. mettupalyam பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சுமாராக பார்த்தீங்கன்னா ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த கோவில் லொக்கேட் ஆகியிருக்கு. காலம் சொல்ல முடியாத காலத்தில் கட்டப்பட்டது. அவ்வளோ பழமையான கோவில் இந்த வனபத்ரகாளியம்மன் கோவில். இந்த கோவிலை பற்றி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். mettupalyam வனபத்ரகாளியம்மன் கோவில்னு சொன்னாலே கிடா வெட்டுறது தான் ஞாபகத்துக்கு வரும். இங்கே ஒரு வாரத்துக்குள்ள சுமாராக முந்நூறுலேருந்து நானூறு கிடா வரைக்கும் வெட்டுறாங்க. ஒரு வருஷத்துக்கு சுமாராக பதினஞ்சாயிரத்துக்கும் மேலே கிடா வெட்டுறாங்க. இந்த கிடா வெட்டுறது பார்த்தீங்கன்னா ஞாயிறு, செவ்வாய், புதன் ஆகிய நாட்களில் நடக்கும். இந்த வனபத்ரகாளியம்மன் சிலை சுயம்பா உருவானது. அதனால கூடுதல் சிறப்பு வாய்ந்த கோயில். வனபத்ரகாளியம்மன் கோவிலில் நடக்கிற ஆடி மாச திருவிழா ரொம்ப விசேஷமானது. பல லட்சக்கணக்கான மக்கள் இந்த திருவிழால கலந்துக்குவாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பக்தர்கள் குண்டம் இறங்குவாங்க. அம்மன் கோவில்னாவே நமக்கு ஃபர்ஸ்ட் ஞாபகம் வர்றது குண்டம் இறங்குறது தான். ஆமாங்க, இந்த கோவிலில் ஒவ்வொரு வருஷமும் ஆடி குண்டம் ரொம்ப பிரம்மாண்டமாக கொண்டாடுறாங்க. ஆடி மாதம் முதல் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பூச்சாட்டி கொடியேற்றி திருவிழாவை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆடி ரெண்டாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பல லட்ச பக்தர்கள் குண்டம் இறங்குவாங்க. இந்த குண்டம் பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு அடி நீளம் கொண்டது. ஆடி மூணாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அம்மனுக்கு மறுபூஜை செஞ்சு திருவிழா முடிஞ்சிரும். செவ்வாய்க்கிழமை அப்புறம் வெள்ளிக்கிழமையில எப்பவுமே கூட்டம் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் தீபாவளி, பொங்கல், தமிழ் மற்றும் ஆங்கில வருடப்பிறப்பு போது நிறைய பக்தர்கள் இங்கே வருவாங்க. நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியும் அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. வனபத்ரகாளியம்மன் கோவில் காலையில் ஆறு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் திறந்திருக்கும். ஈவினிங் நாலு மணிலேருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். புதுசாக தொழில் தொடங்குறவங்க, திருமண தடை இருக்கிறவங்க இங்கே வந்து சாமிக்கிட்ட பூ போட்டு கேட்பாங்க. மனசில் எந்த பூ நினைக்கிறோமோ அந்த பூ வந்துச்சுன்னா அம்மன் உத்தரவு தந்துட்டாங்கன்னு ஐதீகம்.
இது இந்த கோவிலில் மிகவும் சிறப்பு. குழந்தை வரம் வேண்டி வணங்கி இங்கே இருக்க துரத்தி மரத்தில் கல்லை கட்டி தொங்க விட்டு அம்மனை வழிபட்டு வந்தா குழந்தை வரம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. வேண்டிய காரியம் நன்றாக நடந்து முடிஞ்சிருச்சுன்னா பொதுவாக பெண்கள் அவங்களோட தாலியை கூட உண்டியல்ல போட்டுருவாங்கன்னு சொல்கிறாங்க. ஏன் இந்த சாமியை வனபத்ரகாளியம்மன்னு சொல்கிறாங்கன்னா, சாகாவரம் பெற்ற மகிஷாசுரனை அழிக்கிறதுக்கு அம்பாள் சிவனை நினச்சி இந்த வனத்தில் தியானம் செஞ்சு சூரனை அழிச்சாங்க. அதனால தான் இங்க இருக்க அம்மனை வனபத்ரகாளியம்மன்னு சொல்கிறாங்க. வனபத்ரகாளியம்மன் சிலைக்கு ஆப்போசிட்ல பஞ்ச பாண்டவர்களில் ஒருவரான பீமன் சிலையும் அப்புறமா அரக்கன் பகாசூரன் சிலையும் இருக்கு. பீமன் பகாசூரன் சிலைக்கு நடுவே குந்தி தேவி சிலையும் இருக்கும். இதுக்கு எல்லாமே ஒரு தொடர்பு இருக்கு. பகாசுரன்னு ஒரு அரக்கன் இங்க இருக்க மலையில இருந்தாரு. அவர் வலிமையில் பீமன் மற்றும் துரியோதனுக்கு சமமா இருந்தாரு. அவர் இருக்க இடத்துல பறவைகள், காட்டு விலங்குகள் கூட இருக்காதாம். ஏன்னா எல்லாத்தையும் பிடிச்சு சாப்பிட்ருவாரு. அவருக்கு எப்போதுமே பசிச்சுக்கிட்டே இருக்குமா. அதனால நிறைய சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாரு. அவரோட பசிக்காக பக்கத்துல இருக்க கிராம மக்களை தொடர்ந்து தொந்தரவு செஞ்சுட்டே இருந்தாரு. அதனால கிராம மக்கள் டெய்லியும் ஒரு வண்டியில ரெண்டு அண்டா சாப்பாடு அனுப்புவாங்க. இனிமேல் எங்களை தொந்தரவு பண்ணாதீங்கன்னு அந்த ஊர் மக்கள் கெஞ்சி கேட்டுக்கிட்டாங்களாம் அந்த அரக்கன் கிட்ட. அப்படி அவங்க கொடுக்கிற சாப்பாடு பத்தாம சாப்பாடு கொண்டு போற காளைகளையும் சாப்பிட ஆரம்பிச்சாரு. இதனால கிராம மக்கள் அசுரனால் மிகவும் கஷ்டப்பட்டாங்க. பீமன் வனபத்ரகாளியம்மனை வணங்கிட்டு அந்த அரக்கனோட போரிட ஆரம்பிச்சாரு. இரண்டு மலைகள் ஒன்றுடன் ஒன்று மோதிக்கொள்வது போன்ற சண்டை இருந்தது. பல நாட்கள் இந்த சண்டை நடந்துச்சு. கடைசியில அம்மன் அருளால பீமன் வெற்றி பெற்றாரு. பகாசூரன் தன் தவறுகளை உணர்ந்து அழ ஆரம்பிச்சான். தன்னை மன்னித்து கோவிலில் பாதுகாவலராக இருக்க இடம் வேணும்னு வேண்டிக்கிட்டாரு. தேவி அவனோட வேண்டுதலை ஏற்று இங்கு வரும் பக்தர்கள் வேண்டுதலுக்காக விடும் ஆடு மாடுகளை காணிக்கையாக எடுத்துக்கொண்டு அவர்களை பாதுகாக்கும் காவலனாக இருக்க வேண்டும்னு ஆசி கொடுத்தாங்களாம். பத்ரகாளி தேவியின் ஆசீர்வாதத்துடன் பகாசூரன் கோவிலின் காவலாளியாக அம்மனுக்கு நேர் எதிராக உட்கார்ந்து இருப்பாரு. இதனால தான் பீமன் மற்றும் பகாசூரன் சிலைகள் இந்த கோவில்ல உள்ளது.
இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை அப்புறம் மாதாந்திர அமாவாசையின் போது சிறப்பு பூஜைகள்லாம் நடத்துகிறாங்க. செய்வினை பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்டவங்க இந்த கோவிலுக்கு வந்து அம்மனை வேண்டிக்கிட்டாங்கன்னா அந்த கோளாறுகள்ல இருந்து விடுபடுறாங்கன்னு இங்கு வரும் பக்தர்கள் அனுபவத்தில் சொல்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மந்திரம் சூனியம் ஆகியவற்றால் கொடிய ஆட்சி செய்த ஆரவள்ளி சூரவள்ளி ஆகியோரை அடக்க பஞ்ச பாண்டவர்களில் ஒருவரான பீமன் சென்று சிறைப்பட்டு பின்னர் கிருஷ்ணன் அவனை காப்பாற்றினார். பின்பு பாண்டவர்கள் அப்பெண்களை அடக்க தங்களின் தங்கை மகன் அல்லிமுத்துவை அனுப்பி வைத்தனர். அவன் இங்குள்ள அம்மனை வழிபட்டு சென்று ஆரவள்ளியின் பெண்கள் சாம்ராஜ்யத்தை தவிடு பொடியாக்க அவர்கள் பயந்து போய் ஆரவள்ளியின் மகளை அல்லிமுத்துவுக்கு திருமணம் செய்து கொடுத்து அவள் மூலம் நஞ்சு கொடுத்து கொன்றனர். இதை அறிந்த அபிமன்யு வானுலகம் சென்று அல்லிமுத்துவின் உயிரை மீட்டு வந்தான். நடந்த விஷயங்களை கேள்விப்பட்ட அல்லிமுத்து வெகுண்டெழுந்து ஆரவள்ளியை அடக்க புறப்பட சென்றான். வழியில் வனபத்ரகாளியம்மனை வழிபட்டு அவள் அருள் பெற்று ஆரவள்ளியின் சாம்ராஜ்யத்தை அழித்தான். வனபத்ரகாளியம்மன் கோவிலுக்கு மேற்கே உள்ள பவானி ஆற்றின் பக்கத்தில் ஆரவள்ளி பட்டணமாகிய நெல்லூர் பட்டணம் இருந்தது எனவும், இவ்வட்டாரத்தில் நெல்லித்துறை, நெல்லிமலை, நெல்லூர்காடு, பாஞ்சாலிக்காடு என்ற பெயர் பெற்ற ஊர்கள் வழங்கி வருவதால் ஆரவள்ளி கதை நிகழ்ந்த இடம் இப்பகுதிதான் என்று நம்பப்படுகிறது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாக்யராஜ் சார் கூட ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாரு, mettupalayam வனபத்ரகாளியம்மன் கோவில் கிட்ட ஷூட்டிங்க்கு வந்தப்ப பணத்துக்காக ஆத்தங்கரை ஓரமாக குளிக்கிறவங்கள தண்ணிக்குள்ளே பிடிச்சி அமுத்தி கொலை பண்ணுவாங்கன்னு. இந்த கொடூர விஷயங்கள் நடந்தது வனபத்ரகாளியம்மன் கோவிலுக்கு பக்கத்தில் இருக்க ஆற்றங்கரை ஓரத்தில் தான் நடந்துச்சு. இந்த கோவிலை சுற்றியும் நிறையா படங்கள் எடுத்திருப்பாங்க. ரஜினிகாந்த் சார் நடித்த பைரவி படத்தில் வர ஏழு கடல் நாயகியே சாங் இங்கே தான் எடுத்திருப்பாங்க. விஜயகாந்த் சார் நடித்த தென்பாண்டி சீமையில படத்தில் நடித்த சந்திரசேகரை காப்பாத்துறதுக்காக விஜயகாந்த் சார் சண்டை போடுற சீன் இங்கே தான் எடுத்திருப்பாங்க. சிவகுமார் சார் நடித்த சுகமான ராகங்கள் படத்தில் ஸ்டார்டிங் ஃபைட் சீன் கூட இங்கே தான் எடுத்திருப்பாங்க. கோவிலேருந்து ஜஸ்ட் வாக் பண்ணி போனால் ஒரு ஆலமரத்துக்கு அடியில் விநாயகர் சுவாமி இருக்கும். இங்கேயும் சில படங்கள் எடுத்திருப்பாங்க.
பாக்யராஜ் சார் நடித்த பொய் சாட்சி படம் இங்கே தான் எடுத்திருப்பாங்க. முதல் சீதனம் படத்தில் வர துணி துவைக்கிற சீன் இங்கே தான் எடுத்திருப்பாங்க. கோவில்லேருந்து ஜஸ்ட் வாக் பண்ணி போனால் ஒரு ஆலமரத்துக்கு அடியில் விநாயகர் சுவாமி இருக்கும். இங்கேயும் சில படங்கள் எடுத்திருப்பாங்க. பாக்யராஜ் சார் நடித்த பொய் சாட்சி படம் இங்கே தான் எடுத்திருப்பாங்க. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.